அஸ்ஸலாமு அலைக்கும், welcome to our channel Vahi's Recipesல இன்றைக்கி நம்ம ஒரு டிஃப்ரெண்ட்டான தோசை இதுக்கெலாம் இல்லை சைட் டிஷ் தான் பார்க்க போகிறோம். மரவள்ளி கிழங்கு சிக்கன் மசாலா. இதுக்கு நான் ஹாஃப் கேஜி சிக்கனும் ஹாஃப் கேஜி கிழங்கும் எடுத்திருக்கேன். ரெண்டுமே ஈக்குவல் அமௌண்ட்டாக எடுக்கணும். சிக்கனை ஃபஸ்ட்டு மேரினேட் பண்ணிக்கலாம். மிளகா பொடி, மல்லிப்பொடி, மஞ்சள் பொடி போட்டு மேரினேட் பண்ணிக்கலாம். எல்லாமே வந்து ஹாஃப் ஹாஃப் டேபிள் ஸ்பூன். இது கூட வந்து வினிகர், இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு, கோகோனட் ஆயில் ஊற்றி நம்ம உப்பு இதுவும் சேர்த்து நல்லா மேரினேட் பண்ணி ஒரு ஹாஃப் அன் ஹவருக்கு அது ஓரமாக வச்சுக்கலாம். நம்ம இந்த மரவள்ளி கிழங்கு க்ளீன் பண்ணி எடுக்கிற வரைக்கும் இது ஓரமாக வச்சா போதும். இப்போ நம்ம வந்து ஒரு குக்கர் எடுத்துகிட்டு அதில் கோகோனட் ஆயில் 2-3 டேபிள் ஸ்பூன் ஊற்றிக்கிட்டு இதில் வந்து 2 ஏலக்காய், 2 கிராம்பு, ஒரு பிரிஞ்சி இலை ஆட் பண்ணிவிட்டு நம்ம மேரினேட் பண்ணி வச்சுருந்த சிக்கன் எடுத்து அதில் போட்டு ஒரு எண்ணெயில் ஒரு வாட்டி நல்லா ரோஸ்ட் பண்ணிவிட்டு மூடி ஒரு விசில் வச்சு எடுத்துக்கலாம். இப்போ அந்த சிக்கன் நல்லா வெந்ததுக்கப்புறமா ஒரு விசில் வந்ததுக்கப்புறமா நம்ம அதை ஓப்பன் பண்ணிவிட்டு இது வேறு ஒரு பாத்திரத்துக்கு ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிக்கலாம். இப்போ அதே குக்கரில் மறுபடியும் 2-3 டேபிள் ஸ்பூன் எண்ணெய் ஊற்றிக்கலாம். இப்போ நம்ம இதுக்கு தேவையான மசாலாஸ் தான் ரெடி பண்ண போகிறோம். சிக்கனையும் மரவள்ளி கிழங்கையும் ஒன்றா போட்டு வேக வச்சா சிக்கன் ரொம்ப வெந்துடும், மரவள்ளி கிழங்கு வேகாது. ஸோ அதனால் நம்ம இதை மாதிரி தனியாக செஞ்சுக்கிறோம். ஃபஸ்ட்டு எண்ணெய் ஊற்றிட்டு கொஞ்சமாக கரம் மசாலா ஆட் பண்ணிவிட்டு வெங்காயத்தை போட்டு நல்லா வதக்கிக்கலாம். நல்லா ப்ரௌனிஷாக வதங்கணும் வெங்காயம். இப்போ அது கூட 2 தண்டு கருவேப்பிலை போட்டுக்கிறேன். மல்லி இலை கொஞ்சம் போட்டுக்கிறேன். தண்டோடு நம்ம கட் பண்ணி போட்டுக்கலாம், நல்லா ஃப்ளேவராக இருக்கும். வெங்காயம் நல்லா ப்ரௌனாக வதங்கணும். இது கொஞ்சம் இந்த மாதிரி வதங்கினதுக்கு அப்புறமா நம்ம இதில் தக்காளி ஆட் பண்ணிக்கலாம். தக்காளி ஆட் பண்ணதுக்கப்புறமா நம்ம இந்த மசாலாவுக்கு தேவையான அளவுக்கு உப்பு மட்டும் ஆட் பண்ணிக்கலாம். ஆல்ரெடி சிக்கனில் வந்து உப்பு போட்டிருக்கோம். இந்த மசாலாவுக்கு தேவையான அளவு உப்பு ஆட் பண்ணி நம்ம நல்லா வதக்கி விட்டுக்கலாம். இப்போ இதில் ரெண்டு ஸ்பூன் இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு நான் ஆட் பண்ணியிருக்கேன். இதே நல்லா பச்சை வாசனை போக நல்லா வதக்கி விட்டுக்கலாம். இப்போ இதுக்கு தேவையான ஒரு வறுத்து நம்ம தேங்காய் வெங்காயம்லாம் வறுத்து நம்ம அதில் போடுவோம். அதுக்கு நம்ம வந்து ஒரு பேன் எடுத்துகிட்டு கொஞ்சமாக ஆயில் போட்டுட்டு ஒரு ஸ்மால் சைஸ் ஆனியன் எடுத்துக்கேன். சின்ன வெங்காயம் இருந்தால் நல்லது. இப்போ என்கிட்ட சின்ன வெங்காயம் இல்லாததுனால நான் இது போட்டிருக்கேன். ஆனியன் நல்லா வறுத்துக்கலாம். இதை ஓரம் கட்டிட்டு தேங்காய் நம்ம துருவி வச்சுருக்க தேங்காவையும் போட்டு ரோஸ்ட் பண்ணிக்கலாம். இது எப்படி இருக்கணும்னு பார்த்திங்கன்னா ப்ரௌன் ஷேடில் ரெண்டும் சேர்ந்து வதங்கணும். அந்த மாதிரி வர வரைக்கும் நம்ம இதை வந்து இந்த மாதிரி ட்ரை ரோஸ்ட் பண்ணிகிட்டே இருக்கணும். ஆயில் வந்து கம்மியாக ஊற்றினா போதும், நிறையா ஊற்ற வேண்டாம். இப்போ இது கூட 2 தண்டு கருவேப்பிலையை பிச்சு போட்டுக்கலாம்.
இதை நல்லா ரோஸ்ட் பண்ணி நம்ம சைடில் எடுத்து வச்சுக்கலாம். மீன்வைல் நம்ம என்ன பண்ணலான்னா, நம்ம தக்காளி வதங்கினதுக்கு அப்புறமா கிழங்கு கழுவி வச்சுருந்ததை போட்டுட்டு நம்ம இதை மூடி வச்சு 2 விசில் விட்டு எடுத்துக்கலாம். கிழங்கு பார்த்திங்கன்னா நல்லா வெந்திருக்கும், ஆனால் குழையலை. இப்போ நம்ம இந்த மிக்ஸ்லேருந்து நம்ம எடுத்து வச்சுருந்த சிக்கன், நம்ம செஞ்சு வச்சுருந்த சிக்கனையும் இதில் ஆட் பண்ணி குக் பண்ணிக்கலாம். இப்போ நம்ம அது கூட ஒரு பிஞ்ச், ஒரு ஹாஃப் டேபிள் ஸ்பூன் அளவுக்கு வெல்லம் ஆட் பண்ணி இதை மூடி வச்சு விசில் போடாமல் நல்லா காற்று வந்து ஃபோர்ஸாக வெளியில் வர வரைக்கும் குக் பண்ணிக்கலாம். விசில் போட வேணாம். விசில் போடாமல் இந்த மாதிரி காற்று கண்டினியூஸாக உள்ளேருந்து ப்ரெஷர் ரிலீஸ் ஆகும்போது நம்ம குக்கரை ஓப்பன் பண்ணிக்கலாம். இது குக்கரை ஓப்பன் பண்ணதுக்கு அப்புறமா நம்ம வறுத்து வச்சுருந்த தேங்காய், வெங்காயம், கருவேப்பிலை மிக்ஸ் இருக்குல்ல, அதை வந்து இதில் ஆட் பண்ணிக்கலாம். நமக்கு எவ்வளோ நம்ம வாட்டர் கன்சிஸ்டன்சி வேணுமோ நம்ம அதுக்கேற்ற மாதிரி நம்ம வற்ற வச்சு எடுத்துக்கலாம். இது வந்து டேப்பியோக்கா நம்ம வந்து இது மரவள்ளி கிழங்கு போட்டிருக்கிறதுனால இது வந்து கொஞ்சம் தண்ணி வந்து வற்றும், அதிலே வந்து ஊறி தண்ணி வந்து கொஞ்சம் வற்றும். ஸோ அதுக்கேற்ற மாதிரி நம்ம வச்சுக்கலாம். சப்பாத்தி, தோசை கூட ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும் இது. உருளைக்கிழங்கு எப்போவுமே சாப்பிடாம மரவள்ளி கிழங்கு சாப்பிட்டு பாருங்கள், ரொம்ப நல்லது, உடம்புக்கும் நல்லது, ரொம்ப டேஸ்டியாகவும் இருக்கும். அவ்வளோதான், மரவள்ளி கிழங்கு சிக்கன் மசாலா ரெடி. நீங்களும் இதே மாதிரி கண்டிப்பாக ட்ரை பண்ணி பார்த்து எப்படி இருக்குன்னு எனக்கு கமெண்டில் சொல்லுங்கள். இதே மாதிரி டிஃப்ரெண்ட்டான ரெசிபீஸ்க்கு வஹீஸ் ரெசிபீஸை மறந்துடாமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அஸ்ஸலாமு அலைக்கும்.